தமிழகத்தில் நான்காண்டு காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அதிமுக ஆட்சிகளை அனைத்து தரப்பு மக்களும் சொல்ல முடியாத துயரத்திலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்மையில நடந்த ஒரு இடைத்தேர்தல், ஆர்கே நகர் தொகுதியிலே நடைபெற்ற இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தலில் வாக்குகளை விலக்கி வாங்கி வெற்றி பெற்றார்கள். அதுபோல தொடர்ந்து உங்களுடைய வாக்குகளை விலக்கி வாங்கிட முடியும் என்ற திமிரில ஆணவத்தில இன்றைக்கு இருக்கக்கூடிய அதிமுக இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் மறந்துவிடக்கூடாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கக்கூடிய வீடுகளாக இருந்தால் அந்த வீடுகளில் ஒரு பத்து அல்லது பதினைந்து ஓட்டுகள் இருந்தால் அந்த பத்து அல்லது பதினைந்து ஓட்டுகளில் இரண்டு அல்லது மூன்று ஓட்டுகளை அவர்கள் நீக்குவது. அப்படி நீக்குவதற்கு என்ன காரணத்தை சொல்லுகிறார் என்று சொன்னால் அவர் இறந்து விட்டதாக. ஆக ஒருவர் இறந்து விட்டதாக சொல்லி வாக்குகளை நீக்குகிறார்கள். சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதி, அந்த தொகுதியில வாக்காளர் பட்டியல பாக அறுபத்தி நாலு, வரிசை எண் முன்னூற்றி தொண்ணூத்தி ஒண்ணு, வார்டு எண் இரண்டு, வாக்காளருடைய பெயர் உதயகுமார், திமுக கழகத்துடைய உறுப்பினர், திமுக கழக குடும்பத்திலே இருக்கக்கூடிய என் கையில அந்த ஏழாவது படியில் இருக்கு டெத்து, உதயகுமார் பேர்ல டெத்துன்னு போட்டு இறப்புன்னு போட்டு, இது ஃபேமிலி ரேஷன் கார்டு. உதயகுமார் இப்போ உயிரோடு இந்த மேடைக்கு வரப்போறார் பாருங்க. உதயகுமார் இது சாட்சி நம்பர் ஒன், இது சாட்சி நம்பர் டூ. ஓடி வர்றாரு பாருங்க.
ஒரு வீட்டுக்கு ஒரு வாக்குச்சாவடியில ஒரு பாகத்தை கிட்டத்தட்ட ஐம்பது ஓட்டுகளை நீக்கி அவர் சட்டமன்ற தொகுதிக்கு மொத்தம் எத்தனை பூத்து இருக்கும்? குறைஞ்சபட்சம் இருநூத்தி ஐம்பது பூத்து இருக்கும், இருநூத்தி ஐம்பது பாகம் இருக்கும். ஆக ஐம்பது இன்ட்டு இருநூத்தி ஐம்பது பெருக்கி பார்த்தா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு. ஆக அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஓட்டுகளாக பார்த்து குறைந்தபட்சம் பன்னெண்டாயிரத்துக்கு மேல நீக்கிறாங்கன்னு சொன்னா இதை இன்றைக்கு தேர்தல் கமிஷன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஸ்ரீரங்கத்தில் நடந்த இடைத்தேர்தலில் இதே குடும்பம் தான். அதையெல்லாம் விடக்கூடிய வேலைகளை ஆர்கே நகரில் நடந்திருக்கு. இதை கலைஞர் மட்டும் இல்ல, திமுக மட்டும் இல்ல, எல்லா கட்சி தலைவர்களும் சொன்னாங்களா? புகைப்படங்களாக பத்திரிகைகள் ஆதாரங்கள் வந்திருக்க. அங்கே கம்யூனிஸ்ட் கட்சியில போட்டியிட்ட வேட்பாளர் திரு மகேந்திர வேட்பாளர் அவரே புகார் சொல்லலையா? தெளிவா சொன்னா சொல்லியிருக்கிறார. நான் கேட்கிறேன், இது வரைக்கும் அவர் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்கு என்ன காரணம்? அதெல்லாம் கேட்டாங்க நம்ம வழக்கறிஞர்கள். உடனே அவர் வெளிப்படையா சொல்றார், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, நான் ஒரு அதிகாரியை பற்றி இப்படியெல்லாம் பொறுப்பில்லாமல் பேசுவது தவறுதான், இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு பேசுகிறேன் என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும், அதற்காக நான் பேசுகிறேன். வீராண ஏரியை தூர்வாரி மக்களுக்கு, குறிப்பாக விவசாயிகளுக்கு நீர் ஆதாரமாக உருவாக்கி தந்த ஆட்சி திமுக ஆட்சி. ஆனால் இன்றைக்கு நீர் ஆதாரமே இல்லாத வகையில் ஒரு சூழ்நிலை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய ஆட்சி அதிமுக ஆட்சி. அதனால்தான் நீதி கேட்கும் பேரணி இந்த பொதுக்கூட்டம். நாங்கள் திராவிட இயக்கம் என்ற சான்றிதழை யாரிடமிருந்து வாங்க வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு தேவையும் இல்லை, அவசியம் இல்லை. எவ்வளவு பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு, இது ஆதாரத்தோடு சொல்லக்கூடிய தகுதி, தெம்பு, அந்த திராணி இன்றைக்கு ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய நான் கேட்கிறேன். ஏறக்குறைய இருநூத்தி முப்பத்தி ஆறு அறிக்கைகளை சட்டமன்றத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் படித்திருக்கிறார். சில அறிவிப்புகள் உத்தரவுகளாக இருக்கிறது, கோப்புகளில் இருக்கிறது, நிதி இல்லாமல் இருக்கிறது. மின்சாரத்துல ஒரு படுபயங்கரமான ஊழல் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதானி நிறுவனத்தோடு ஒரு ஒப்பந்தம். அதானி நிறுவனம் தமிழக அரசோடு ஒப்பந்தம் போடுகிறது. என்ன ஒப்பந்தம் என்று கேட்டால், அறுநூத்தி நாற்பத்தி எட்டு மெகாவாட் சூரிய ஒளி மின்சாரத்தை தரோம்னு சொல்லி என்ன விலைக்குன்னு கேட்டீங்கன்னா ஏழு ரூபாய் ஒரு காசு. இதே அதானி நிறுவனம் மத்திய பிரதேசம், மத்திய பிரதேசத்துல தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்க தான் அதானி கம்பெனி. அதானி நிறுவனம் மத்திய பிரதேசத்துல தான் இருக்கு. அந்த மத்திய பிரதேசத்துல இதே அதானி நிறுவனம் சூரிய ஒளி மின்சார பெறுவதற்கு ஒரு டெண்டர் போட்டப்போ, அந்த அரசாங்கம் போட்டப்போ, அப்போ இவங்க போட்ட கொட்டேஷன் ரேட் என்ன தெரியுமா? ஆறு ரூபாய் நாலு காசு.
ஆறு ரூபாய் நாலு காசு தருவதற்கு இந்த அதானி நிறுவனம் ஒப்பந்தத்துல உறுதி தந்து டெண்டர் போடுறாங்க. ஆனா அதே மத்திய பிரதேசத்துல இன்னொரு நிறுவனம், வேறொரு நிறுவனம் குறைச்சி அஞ்சு ரூபாய் ஒரு காசுக்கு ஒரு கம்பெனி டெண்டர் போடுது. எனவே குறைவாக இருக்கக்கூடிய டெண்டருக்கு தான் ஒப்பந்தம் செய்யணும்னு அந்த அரசு முடிவு செஞ்சு ஆறு ரூபாய் கேட்ட அதானிக்கு தராம வேறொரு நிறுவனம் அஞ்சு ரூபாய் கேட்ட ஒரு நிறுவனத்திற்கு அந்த ஒப்பந்தத்தை தருகிறது. இது மத்திய பிரதேசம். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில மத்திய பிரதேசத்தை பின்பற்றாமல் ஐந்து ரூபாய்க்கு இதை முடிக்காமல் தமிழ்நாடு தானாக முன்வந்து ஏழு ரூபாய்க்கு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்கிறார் என்று சொன்னால் தயவு செஞ்சு சிந்திச்சு பார்க்கணும். மின்சார பகிர்மான கழகத்திற்கு ஒரு நாளைக்கு பன்னெண்டு கோடி ரூபாய் நஷ்டம். இதற்கு நீங்கள் நீதி கேட்க வேண்டாமா? கேட்பீர்களா?